ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ரெசிபி மிளகு சாதம் தான் செய்ய போகிறோம். அது பார்த்தீங்கன்னா மிளகு சாதம் வந்து சூப்பராக இருக்கும். அதுவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது அஞ்சு நிமிஷத்தில் வந்து சூப்பராக ரெடி பண்ணிடலாம். வாங்க அந்த மிளகு சாதம் எப்படி செய்கிறங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து மிளகு சாதத்துக்கு தேவையான பொருள் எல்லாம் என்னென்னு பார்க்கலாம். இந்த வர வர ஆமாம் பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை வந்து பொடுசாக கட் பண்ணியிருக்கேன், பூண்டும் பொடுசாக கட் பண்ணியிருக்கேன், முந்திரி ரெண்டு பச்சை மிளகாய் வந்து நாலாக கீந்திருக்கேன், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கடலப்பருப்பு, மிளகை பார்த்தீங்கன்னா வந்து பொடுசாக வந்து தட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் மிளகு சாதம் செய்கிறதுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கடுகு. இதுதான் வந்து மிளகு சாதம் செய்கிறதுக்கான தேவையான பொருள். பார்த்தீங்கன்னா எண்ணெய் சட்டி ஹீட் ஆகிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெயில் செஞ்சால் நல்லாயிருக்கும். அதுக்காக எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா வந்து கடுகு வந்து இப்போ பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து கொஞ்சமாக வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக வந்து முந்திரி சேர்த்துக்கிறேன். பார்த்தீங்கன்னா முந்திரி கடலைப்பருப்பெல்லாம் நல்லா சவந்துருச்சு. இப்போ வந்து தூளாக கட் பண்ண பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்படியே பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். அப்படியே பொடுசாக கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா வெங்காயம்லாம் நல்லா வந்து சவந்துருச்சு. இப்போ வந்து தட்டி வச்சுக்கிற மிளகை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் கொட்டவா கம்மியாக கொட்டவா?
இங்கே தான் போடு. நல்லது நல்லது தானே.
கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா வந்து மிளகு சாதத்துக்கு வந்து சாப்பாடை வந்து வடித்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம்.
பார்த்தீங்கன்னா மிளகு சாதம் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத.
லைட்டாக கொஞ்சம் மேலே மிளகுத்தூள் போட்டுக்க பிரியா.
மிளகு தூள் இருக்கட்டும்.
ம் போடு போடு போடு.
ரொம்ப காரமாக இருக்கும், பாப்பாவுக்கெல்லாம் கொடுக்க முடியாது.
சரி ஓகே. ஆ பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. சரி ஓகே, சாப்பிட்லாமா?
ம் சாப்பிடு. பார்த்தீங்கன்னா வந்து சூப்பரான மிளகு சாதம் ரெடி ஆகிடுச்சு. அது கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா வத்தல் வறுத்து வச்சுருக்கேன். இப்போ சாப்பிட்லாம்.
பரவாயில்ல, சூப்பராக இருக்குது. ஆ நான் கொஞ்சம் அரிசி கொஞ்சம் குறைவா இருக்கும்னு நினச்சேன்.
ம்
ஆனால் பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா தான் இருக்குது.
எண்ணெயில் நம்ம வ வதக்கிறப்போ சாப்பாடு கொஞ்சம் ஒட்டாமல் வந்துடும்.
இல்லை இல்லை, ரொம்பலாம் குறையா இல்லை, நார்மலாக தான். இன்னும் கொஞ்சம் அரிசி இருந்தால் நல்லா இருந்திருக்கும்டா.
இதுதான் கரெக்டான பதம். இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போது
ஆ இந்த அரிசி கிலோ நூறுரூவா.
நார்மல் வீட்டில் அரிசிலே செய்யலாம். நம்ம பிரியாணி பண்ண மட்டன் பிரியாணி பண்ணோம்ல, அந்த சாதத்தை அந்த அரிசிலே செஞ்சுருக்கலாம்.
ம்
அதுவே சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருக்கா?
சாப்பாட்டில் எந்த பிரச்சனையும் கிடையாது, எல்லாமே கரெக்டாக இருக்குது. உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆனால் பாப்பாவுக்கு கொடுக்க முடியாது, நல்ல காரமாக இருக்குது.
காரமாக இருக்கா?
ஆனால் வந்து பாப்பா நல்லா காரம் சாப்பிடுது தான்.
பாப்பா காரம் சாப்பிடுது தான். ஆ ஆனால் மிளகுத்தூள் நல்லா இருக்குது நிறைய.
மிளகு கொஞ்சம் அதிகம், மிளகு தூள்
நல்லா தான். இப்போ சளி எல்லாருக்குமே மாதிரியே சளி தானே.
மிளகு தூள் போட்டிருக்கலாம். நம்ம தட்டி போடுறாம நம்ம தட்டி தானே அதிகம் சேர்த்துக்கிட்டோம். மிளகு தூள் போட்டிருந்தா வாயில படாது. ஏன்னா நான் இப்போ சாப்பிட்றேன்னா அந்த தூளோட தூள் வந்து கடிப்படுது வாயில பல்லுல.
இல்லை, ஆனால் இதான் போய் நல்லது. கடையில் வாங்குற தூளோட நான் வீட்டில் இருக்க மிளகாய் நச்சு போடுறோம்ல, ஆனால் தூளாக நச்சு போட்டிருக்கோம்.
ம்
ஆனால் அதான் நல்லது. அந்த பல்லில் படும்போது அது நல்லது தான் உடம்புக்கு. அது
நல்லா இருக்கு சாப்பாடு. ஆனால் சைடிஷும் பார்த்தீங்கன்னா காரமாக இருந்தால் இன்னும் காரமாக இருக்கும். வத்தல் தான் இதுக்கு கரெக்டானது.
பார்த்து தண்ணி வச்சுக்கிறியா? தண்ணி
தண்ணி எடுத்துட்டு
இந்த கொண்டு வராரு.
பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான காரசாரமான மிளகு சாதம் வந்து இப்போ செஞ்சுருக்கோம். சூப்பராக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா மிளகு வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. இரு சளி இருமல் இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. நீங்களும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே மிளகு சாதம் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.